ஆ ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Kiran Coaching Centre. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா நம்பர் 7904182924, இதுதான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் எங்கேயா இருந்தாலும் சரி, இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஒரு கிளாரிஃபை வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஆ ஆ ஆ.
இதை பற்றின ஒரு ஃபுல் எக்ஸ்பிளைன் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ TNUSRB 2025 police grade 2 இப்போ PC எக்ஸாமுக்கு தயார் பண்ண நினைக்கிறவங்களுடைய டெஸ்ட் பேட்ச் தான் இந்த வீடியோ. இதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்குன்னா நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதில் பயனடைவாங்க. இப்போ ஆல்ரெடி நீங்கள் நிறையா பேர் இன்ஸ்டிடியூட்டில் போய் சேர்ந்து படிக்கலாம். ஆனால் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு மிக ஒரு வெற்றிக்கான ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து தான் டெஸ்ட்டு எப்படி பண்ணணும் எல்லா டீட்டெயில் பற்றி இப்போ சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கடைசியில் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணுன்ற எண்ணம் தோணும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு ஷெடியூலை ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ வாங்க அதுக்கு போய் பார்க்கலாம். இப்போ வாகை சூடவா Test Batch இதுதான் எங்களுடைய தலைப்பே. ஏன்னா இப்போ நம்ம படிக்கணும், படிச்சுனே இருக்கக்கூடாது, படித்தா வேலைக்கு போகணும். இப்போ அதுக்கு என்னென்ன பண்ணணும், அந்த ஒரு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு அந்த பாயிண்ட் வரைக்கும் உங்களை எப்படி மோட்டிவேட் பண்ணி உங்களை எதை எதெல்லாம் படிக்க வச்சா நீங்கள் கன்ஃபார்மாக ஒரு 70 மார்க்குக்கு கண்டிப்பாக ஒரு 65 எடுக்கணும். அந்த அளவுக்கு தான் உங்களை தயார்படுத்த போகிறோம். இதை வந்து டெஸ்ட் பேட்சின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உங்களுக்கு அதிகப்படியான ஒரு உங்கள் தன்னம்பிக்கைக்கு என்னென்ன பண்ணணுமோ, நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ டெஸ்ட் பேட்சை தவிர்த்து நிறையா ஒர்க்கு நாங்கள் இதில் பண்ண போகிறோம். இப்போ டேட்டு பாருங்கள், 10/12/2024, 10ஆம் தேதியிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஃபோன் பண்ணி யார் அம்மா கஷ்டமா
10ஆம் தேதியிலேருந்து டெஸ்ட்டை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபீஸை பாருங்கள், வெறும் 500 ரூபா மட்டும்தான்.
வரும்போது வாங்க.
போலீஸுக்கு வந்து ஃபீஸை பாருங்கள், வெறும் 500 ரூபா மட்டும்தான். இப்போ ஏன்னா இது வந்து கிராமத்து சைட்லேருந்து நிறையா பேர் படிக்கிறீங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து போலீஸ் ஆகணும், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆம்பிஷன், அதாவது அந்த குடும்பத்திலே அவங்க தான் ஃபஸ்ட்டு வேலைக்கே போவாங்க.
அதான் மறுநாள்
இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து கன்ஃபார்மாக அவங்கள சக்ஸஸ் பண்ண வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணுவோமோ அதை பண்ணுவோம். அப்போ வெறும் ஃபீஸ், அதனால தான் பிசிக்கு வந்து ஒரு 500 ரூபா. இது வந்து உங்களுடைய மதிப்பு. நீங்கள் வந்து எங்களுக்கு அப்போ தான் எங்கள் டீமும் நல்லா ஒர்க் பண்ணும். அவங்களுக்கும் நான் சில சம்பளம் மாதிரி பண்ணணும்ல, அதனால் உங்கள்கிட்ட வாங்கி தான் நான் உங்களுக்கு பண்ண போகிறோம். அதனால் ஃபீஸ் வந்து வெறும் 500 ரூபா மட்டும்தான். எங்களுடைய ஷெடியூலை பாருங்கள், 100 நாள் ஷெடியூல் போட்டுக்கிறோம். 100 டேஸ், 100 நாள் ஷெடியூல். அது எப்படி இருக்குன்னா, நாங்கள் வீக் வீக் ஒரு வீக்கெண்டு வீக்கெண்டு, அதாவது இப்போ இதை பற்றின ஒரு டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து 7 நாள் இருக்குன்னு வச்சுங்க. உங்களுக்கு 6 நாள், 6 நாளில் 3 நாள் கண்டிப்பாக டெஸ்ட்டு நடக்கும்.
இந்த 7 நாள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த 6 நாளில் நம்ம படித்த எல்லாமே ஃபுல் டெஸ்ட்டாக நடக்கும். அது மாதிரி இந்த 100 நாள் ஒவ்வொரு வீக்காக எப்படியும் ஒரு 13 15 வீக் இருக்குன்னு வச்சுங்க, 15 வாரம். இந்த 15 வாரத்துலேயும் உங்களுக்கு நான் என்னென்ன படிக்கணும், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எது இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனு சொல்லுவோம். அந்த சிலபஸ் பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே 6 நாள் இப்போ இன்றைக்கி கொடுக்குறோன்னா நாளைக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். அது மாதிரி அந்த வாரத்தில் 6 நாளில் 3 டெஸ்ட்டு நடக்கும். அதுக்கப்புறம் 7ஆம் நாள் ஃபுல் டெஸ்ட் ஒன்று நடக்கும். அப்போ இது வந்து திரும்ப உங்களை ரிவைஸ் பண்ண வைக்கிறதுக்கு. அப்போ இது மாதிரி இந்த 100 நாள், இந்த 100 நாளும் உங்களை இப்படி தான் கைடன்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்தது பாருங்கள், டே ஷீட்டு. உங்களுக்கு எந்தெந்த பாடத்தில் எதெல்லாம் முக்கியமாக இருக்கணுமோ அந்த எல்லாம் உங்களுக்கு நான் டே ஷீட்டில் முக்கியமாக கொடுத்துருவேன். இப்போ 100 நாள் ஷெடியூல் வச்சுருக்குன்னு வச்சுங்க, இப்போ 100 நாளுமே உங்களுக்கு 100 டே ஷீட்டு வந்துடும். ரொம்ப முக்கியமான லெசன் எல்லாமே டே ஷீட்டாக கொடுத்துருவோம். அதாவது டே ஷீட்டாக இது இந்த 100 டே ஷீட்டையுமே நீங்கள் வச்சு கடைசியில் ரிவைஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து தான் முக்கியமாக கேள்வியே இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் டே ஷீட்டு டெய்லியும் உங்களுக்கு டே ஷீட்டு கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்தது டெஸ்ட்டு. அதான் டெஸ்ட்டு சொல்லிட்டேன். டெஸ்ட்டு எப்பயுமே உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக நடந்துக்கினே இருக்கும். டெஸ்ட்டு வந்து குயிஸாக நடக்கும், அப்புறம் பிடிஎஃப்பில் கொடுப்போம். அது மாதிரி குயிஸ்னால் செல்லுலே நீங்கள் அட்டன் பண்ணிக்கிற மாதிரி. அது மாதிரி டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு டெய்லியும், அப்படி இல்லைன்னா டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்பல்சரி நடந்துக்கினே இருக்கும். அடுத்தது சைக்காலஜி மேக்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நான் வந்து சைக்காலஜி மேக்ஸு டெஸ்ட்டு உங்களுக்கு தரக்குள்ள நான் அதை பற்றின வீடியோவாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் குரூப்பில் அப்லோட் பண்ணுவேன். அப்போ உங்களுக்கு வந்து சைக்காலஜியும் நாங்கள் எடுக்கிறோம், மேக்ஸும் எடுத்துருவோம் அப்படின்ற அர்த்தம். அதேமாரி கடைசியாக 30 ஃபுல் டெஸ்ட் வைப்பேன். 30 ஃபுல் டெஸ்ட்டு, அதாவது 70 மார்க் நடக்குதுல்ல, அந்த 70 மார்க்குக்கு ஃபுல் டெஸ்ட்டே 30 நடக்கும். அப்போ 30 டெஸ்ட்டுன்னா பார்த்துங்க, 3 21, கிட்டத்தட்ட இதுவே 2100 கேள்வி வந்துடும். அதுக்கடுத்தது 15 தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, 15. ஏன்னா எலிஜிபிள் டெஸ்ட் இருக்குல்ல, நீங்கள் 40 80 கொஷின் இருக்கும் தமிழுக்கு. அதில் நீங்கள் வந்து 42% என்னமோ எடுக்கணும். அதாவது 32 கேள்வி எடுத்தாலே போதும், எலிஜிபிள் ஆகிடுவீங்க. அதனால் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் ஒரு 15 வைப்போம். அதுக்கடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இப்போ நாம் இப்போலேருந்தே படிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராதிங்க. எந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக, ஏன்னா பிசியை பொறுத்த வரைக்குமே ரொம்ப டெப்த்தாகவும் போக மாட்டாங்க, 1 2 தான் கேட்பாங்க. அதுவும் பெருசாக பெரிய லெவலில் இருக்காது.
ரொம்ப ஃபேமஸான விஷயமா இருக்கும். அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி கொடுத்து படிக்க வைக்கணும் அப்படின்றது அளவுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு அதை ஃபுல் டீட்டெயிலாக இருக்கிறோம். அதுக்கு அடுத்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், சக்ஸஸ் ஆகிடலாம். இதெல்லாம் கரெக்டாக ஷெடியூல், எங்கள் ஷெடியூல் பிரகாரம் எங்களை ஃபாலோ பண்ணி வந்து நாங்கள் சொல்கிறதெல்லாம் அப்பப்போ கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கின்னு டெஸ்ட்டை கரெக்டாக நல்ல முறையில் அட்டன் பண்ணின்னு, அதாவது நீங்கள் உடனே போய் எவரெஸ்ட்டை தொட்டுருங்கன்னு சொல்லலை, ஆமை வேகத்தில் போனாலும் முன்னேறி போகணும். அதுதான் எங்கள் கான்செப்ட். நான் ஆமை வேகத்தில் ஸ்லோவாக தான் சார் படிப்பேன், தப்பே கிடையாது. படித்தாலும் நீ முன்னேறி போய் படிக்கிற மாதிரியே பார்க்கணும். அப்படி அடித்தா சக்ஸஸ் ஆகிடலாம். இதான் என் வாட்ஸ்அப் நம்பர் 7904182924. இதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு டெஸ்ட்டு எப்படி நடக்கும்னா, நான் வந்து டெலிகிராமில் ஒரு சேனல் இருக்குது. அந்த டெலிகிராமில் உங்களை எல்லாரையும் நான் வந்து டெலிகிராமில் கொண்டு வந்துடுவேன். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை நாங்கள் எல்லாருமே டெலிகிராமில் கொண்டு வந்துடுவோம். டெலிகிராமில் நான் வந்து உங்களுக்கு என்னென்ன படிக்கணும் என்னென்னு சொல்லிவிட்டு எல்லா போர்ஷனும் எல்லா பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு போட்டுருவேன். நீங்கள் அந்த ஒரு அதை படித்து நீங்கள் கரெக்டாக நோட்ஸ் எடுத்துக்கணும். அதேமாரி எது எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நானே உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஃபைலாக போட்டுருவேன். அதை வாய்ஸ் ஃபைலாக போட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அதை ஒரு வாட்டி கேட்டாலே போதும். அதாவது படிக்கணும், கேட்கணும், எழுதணும். இதுதான் ஒரு சக்ஸஸுக்கான ஒரு வழி. அப்போ அந்த மூணுத்தையும் நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்களே பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை படிக்கணும், அதேமாதிரி டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். அது மாதிரி பண்ணிங்கன்னா டெலிகிராமில் நாங்கள் அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் அனலைஸ் பண்ணி, ஆனால் அதாவது டெலிகிராமில் கொஷின் அனலைஸ்ன்னு ஒரு குரூப்பு இருக்கும். அந்த குரூப்பில் போய் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அதில் கேட்டிங்கன்னா அதுக்கான ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். இப்படி தான் எங்களுடைய Test Batch நடக்கும். அடிக்கடிக்கு உங்களுக்கு வந்து நாங்கள் மோட்டிவ் பண்ணிகினே இருப்போம். எந்தெந்த வழியில் நீங்கள் எந்த ஒரு வழியிலையும் தடுமாற்றம் அடையக்கூடாது. அதுக்காக நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லா நேரத்தையுமே உங்கள் கூடவே நாங்கள் பயணிப்போம். இந்த எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் சக்ஸஸ் ஆகிற வரைக்குமே உங்கள் கூடயே நாங்கள் இருந்து உங்களை அந்த சக்ஸஸ்ன்ற ஒரு வார்த்தையை வாகை சூட வைக்கணும். அதுக்காக தான் உங்களை நாங்கள் வந்து கூடவே இருந்து உங்களை எல்லாத்தையும் பண்ணுவோம். இதில் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கஷ்டமும் கிடையாது. ஆனால் படிக்கணும், அதுதான். அதுக்கு நீங்கள் என்னென்ன உங்களுடைய ஃபுல் பயோடேட்டா எல்லாத்தையும் நாங்கள் வாங்குவோம். அதை வாங்கக்குள்ளேயே உங்களை பற்றின ஒரு அபிப்பிராயம் எங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இதை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் வந்து வெளியில் படிக்கிறேன், பெரிய இன்ஸ்டிடியூட்டில் படிக்கிறேன் அப்படி இப்படின்னு யாரும் இதை அப்படி படித்தவங்களாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் இந்த 500 ரூபா கொடுத்து இந்த பிசி டெஸ்ட்டு, இந்த வாகை சூடவா டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு வெற்றியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கிராமத்தில் இருக்கிற பெண்கள், ஆண்கள் எல்லாருக்கும் இதை வந்து இந்த விஷயத்தை கொண்டு போங்க.
ஏன்னா Test Batch வந்து பெரிய பெரிய 1000 ரூபாய் 2000 ரூபான்னு பண்ணுறாங்க. நாங்கள்லாம் அது மாதிரி கிடையாது. உங்களை வந்து சக்ஸஸ் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் நாங்கள் இந்த அமௌண்ட்டே போட்டுக்கிறோம். ஏன்னா நீங்களும் சும்மாவே சேர்ந்தாலும் அதில் உங்களுடைய உழைப்பு வந்து 100% இருக்காது. ஆனால் இதே ஒரு 500 ரூபா கொடுத்தீங்கன்னா நம்ம பணம் கட்டிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இதிலே போவீங்க. அதுக்காக தான் இந்த 500 ரூபா, ஜஸ்ட் ஒரு 500 ரூபா இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு போலீஸ் எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு 100% எங்கள் சைட்லேருந்து நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துக்கினே இருப்போம். டெஸ்ட்டும் கரெக்டாக நடக்கும். உங்களை எந்தெந்த வழியில் கொண்டு போனால் எப்படி நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான ஃபுல் டீட்டெயிலும் நாங்கள் சொல்கிறோம். Thank you. இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.